T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ உடல் இளைப்பு பற்றி நம்ம பல டாபிக்ஸ் வந்து நமது டிசிஹெச் சேனலில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் எவ்வளவோ நீங்கள் சொல்கிற மாதிரி டயட்டை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் டாக்டர், இல்லை நான் எக்ஸசைஸ் செய்கிறேன், ஆனால் அதையும் மீறி எனக்கு வந்து உடல் இளைப்பு வந்து ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு பல பேரும் வந்து சொல்லுவாங்க. ஸோ உடல் இளைப்புக்கு உணவு, அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இதே மாதிரியே முக்கியமான ஒரு மூன்றாவது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். யாருக்கெல்லாம் தூக்கம் சரியாக இல்லையோ, நல்ல திருப்தியான டீப் ஸ்லீப் இல்லையோ, போதுமான கால அளவு தூக்கம் இல்லையோ, அவர்களுக்கு எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக உடல் இளைப்பு அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. இந்த மூன்றாவது முக்கியமான தூக்கத்தின் மூலம் நம்ம எப்படி மூன்று விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதன் மூலம் நம்ம உடல் இளைப்பை அச்சீவ் பண்ணலாம் தூக்கத்தின் மூலம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதில் பல இருக்குது. அதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் பாடி ஒர்க் அவுட் அப்படின்னு இருக்குது. அதாவது உடல் முழுவதும் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி, சும்மா அப்படியே வாக்கிங் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடுப்புக்கு கீழே அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கைகள், தலை, உடம்பு இந்த மாதிரி எல்லா இடமும் இருக்க மாதிரி டோட்டல் பாடி ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தூக்கம் நல்லா இருக்கும். So total body work out பண்ணுறப்ப அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம் உடலில் குரோத் ஹார்மோனானது அதிகரிக்க செய்யும். இப்போ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் சரியாக தூக்கம் இல்லையோ அவங்களுக்கு குரோத் ஹார்மோன் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த குரோத் ஹார்மோனோட இம்பார்ட்டன்ஸ் இங்கே உடல் இளைப்பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோத் ஹார்மோன் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கொழுப்புகளை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குரோத் ஹார்மோனுக்கு இருக்குது. அது மாதிரி தசைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோர்வடைந்த, யூஸ்வலாக மசில் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தன்மையும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த குரோத் ஹார்மோனுக்கு வந்து இருக்குது. யூஸ்வலாக லிப்போலைசஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாங்க. ஸோ லிப்போ அப்படின்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், அது கொழுப்பு சார்ந்த விஷயம். லைசிஸ் அப்படின்னா அதை வந்து உடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த குரோத் ஹார்மோனுக்கு அந்த லிப்போலைசிஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போ இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை உடைத்து அது ஈவனாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய தன்மை இந்த குரோத் ஹார்மோனுக்கு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட குரோத் ஹார்மோன் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம நல்ல நல்லபடியாக வந்து நம்ம தூங்கணும். நம்ம தூங்கினோம்னாலே குரோத் ஹார்மோன் நல்லபடியாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம உடல் இளைப்பும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நடைபெறும், கொழுப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த தூக்கம் நல்லா இருக்க நம்ம தூங்கக்கூடிய அந்த படுக்கை வந்து நல்லா நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும். அதுக்காக பெரிய பெட்டு, மெத்தை, கிங் சைஸ், குவீன் சைஸ் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ கிடைக்கிற இடத்துல ஓரமாக முடங்கி அந்த மாதிரி வந்து படுப்பாங்க. சில பேர் கவிழ்ந்து வந்து ரொம்ப நேரம் வந்து படுப்பாங்க.
இன்னும் சிலர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையணை வந்து ரொம்ப உயரமாக வைப்பாங்க, அவங்களுக்கு தலைவலி, கழுத்து வலி போன்றவை வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு ஃப்ளாட்டாக நீங்கள் இன்றைக்கி பெட்டாக இருந்தாலும் அது ரொம்ப மேடு பள்ளம் அந்த மாதிரி இல்லாமல் சீராக இருக்கணும். இல்லை பாய் விரித்து கட்டாந்தரையில் படுத்தாலும் ஒரு சின்ன துண்டை சுழற்றி தலையில் வைக்கக்கூடாது. தலைக்கும் இதுக்கும் நடுவில் அந்த கழுத்தில் ஒரு பெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல சுற்றி வச்சுட்டு படுக்கணும். ஸோ அப்படி படுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கம்ஃபர்டான ஸ்லீப் இருக்கும். அடுத்து மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தூங்கக்கூடிய நேரம் அப்படின்னு. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி ஒம்பது ஒம்போதரை மணிக்கு வந்து நம்ம படுக்கைக்கு வந்து போயிடணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காலை ஐந்து ஐந்தரை மணிக்கு ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும். ஏ ஒம்போதுக்கு போயிட்டு ஒம்பது டு ஒம்போதரை, காலை ஐந்தரை ஆறு மணிக்கு மேலே எந்திரிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கணும். எதுக்கு டாக்டர் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா தூங்கும் பொழுது தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மெலட்டோனின் செக்ரீஷன், தூக்கத்துக்குரியது அந்த மெலட்டோனின் செக்ரீஷன் வந்து அதிகமாகும். இந்த மெலட்டோனின் என்ன பண்ணும் அப்படின்னா கார்டிசால் லெவலை வந்து கம்மியாக வச்சுக்கும். யூஸ்வலாக கார்டிசால் லெவல் காலை எழுந்த பிறகு தான் ஜாஸ்தியாகும். ஸோ இது என்ன பண்ணும், இந்த கார்டிசால் லெவலை வந்து கம்மியாக வச்சுருக்கும். ஸோ கார்டிசால் லெவல் கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் லெவல்னு சொல்லுவாங்க, மன அழுத்தம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஸோ மன அழுத்தம் அது குறைய ஆரம்பிக்கும் பொழுது அதுவும் நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ மூணாவது விஷயம் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ முதலில் என்ன அப்படின்னா சும்மா அப்படியே உட்காந்துருக்காம ஒர்க் அவுட் ஒரு ஸ்பெசிஃபிக் இதுக்குன்னு கொடுக்காம டோட்டல் பாடி ஒர்க் அவுட் வந்து பண்ணணும். ரெண்டாவது என்னென்னா நம்ம படுக்கக்கூடிய அறை பெட்டு வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ரொம்ப அனலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு இருபத்தி மூன்றுலேருந்து ஒரு இருபத்தி ஆறு இருபத்தேழு டிகிரி செல்சியஸ்க்கு அந்த அறை இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை டாக்டர் ஏசி இருந்தால் தான் அப்படின்னா அப்படி கிடையாது. நல்லா ஜன்னல்களை திறந்து விட்டு காற்று வரணும், கொசு வரக்கூடாது. காற்று வர்ற மாதிரி படுத்தோம் அப்படின்னா அது பயன் தரும். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னென்னா தூங்கக்கூடிய காலம். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே நம்ம லொக்கேட் ஆகிறது கஷ்டம், பட் பழக்கப்படுத்திட்டோம்னா அது சரியாகும். ஏழு மணி ஒம்பது மணிலேருந்து ஒன்பதரைக்குள்ளே படுத்துடணும். காலை ஆறு மணிக்கு மேலே வந்து நம்ம எந்திரிக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம எந்திரிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணோம்னா க்ரோத் ஹார்மோன் நல்லாயிருக்கும். க்ரோத் ஹார்மோன் நல்லா இருந்ததுன்னா நம்ம உடம்புல அந்த தேவையில்லாத கொழுப்புகள் வந்து டெபாசிட் ஆகாது, அதை குறைக்கும். ஏன்னா இந்த க்ரோத் ஹார்மோனுக்கும் அடிப்போஸ் டிஷ்யூக்கும் நடுவில் நிறைய கனெக்ஷன் இருக்குது. மெலட்டோனின் நார்மலாக இருக்கும். மெலட்டோனின் ஹார்மோன் நல்லா நார்மலாக இருந்ததுன்னா கார்டிசோல் குறையும், ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். இதோட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. யார் வந்து நல்லா தூங்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சைட்டோகைன் அப்படிங்கக்கூடிய இது வந்து அதிகரிக்கும். இது எதற்கு முக்கியம்னா நம்ம உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து ரொம்ப முக்கியம். யார் இரவு நல்லா வந்து தூங்கி எழுந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த சரும பிரச்சனை, தொடர் தும்மல், அடுக்கு தும்மல், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அலர்ஜிக் பிரச்சனையெல்லாம் வரவே வராது. ஸோ இந்த மூன்றை இன்றையிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் உங்களுக்கு இது வரைக்கும் நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸை அச்சீவ் பண்ணுவீங்க. நன்றி.